சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. நேற்று விஸ்டா போட்டோம் பாருங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாக அட்டகாசமாக பாருங்கள். இந்த வண்டி பாருங்க. ஃபஸ்ட்டு ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லி ரெண்டே கால் தான் சொல்லியிருந்தேன். கெட்ட வாங்க பண்ணி தரேன்னு சொன்னேன். ரெண்டு ஒச்சை வாங்கி கொடுத்துறேன். அண்ணன் ஏற்றோன்னு ஒன்றாயிரம் ரூபாய் கேட்டார், ஒன்று அறுபது கேட்டார். முன்ன பின்ன பேசி பாருங்க. பதிமூணு மாடல் யாருமே தர முடியாத ரேட் நான் கொடுத்துருப்பேன் பாருங்க. அண்ணன் பார்த்தினாக்கா நம்ம பட்டுக்கோட்டையாண்ணா கே கீரனூர், புதுக்கோட்டை கீரனூர் வந்துட்டாரு.
கீரனூர்ண்ணே, கீரனூர், புதுக்கோட்டை கீரனூர்.
காலையில் வெடிகாலம் வந்துட்டாரு. லட்டுமே தட்டாரு. நாலு கஷ்டம் வந்துட்டாங்க. இது பேசுகிற விதமே வேற. அண்ணன் எங்கே சொல்ல பாருங்க. சொல்லுண்ணா சொல்ல எங்கே.
ஆ வணக்கண்ணே, நான் புதுக்கோட்டை மாவட்டம்ண்ணே, கீரனூர்லேருந்து வந்திருக்கேண்ணே. பரவாயில்லண்ணே, என்ன வீடியோ வந்து ஒரு ரெண்டு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். சரி, எப்படியோ அண்ணன்ட்ட ஒரு வண்டி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு கணக்கு. அது நேற்று புறப்பட்டு திடீர்னு கிளம்பி வந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துட்டேன். அண்ணா நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. வாங்க எல்லோரும் வாங்க, நல்லா பண்ணி கொடுக்குறாரு அண்ணன். ஒன்றும் ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுக்குறாரு, அதனால் சந்தோஷம். வாங்க.
ரைட் ரைட், ரொம்ப சந்தோஷம் தான்.
ஓகே, thank you.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். எல்லாம் நல்லா இருக்குண்ணா. உண்மையிலே அப்பா அம்மா இருக்குன்னா இவங்கள மாதிரி வாழ வர முடியாது. ரெண்டு பசங்களை அழகாக படிக்க வச்சு நீ நல்ல ஒரு டாக்டர் என்ஜாய் ஆகிட்டு போயிட்டார். ரொம்ப சந்தோஷம் நாண்ணா.
சந்தோஷம்.
நல்லா இருக்கணும், எல்லாரும் மனசாக நல்லா இருப்போம். இந்த பொங்கல் நல்லா ஓஹோன்னு போகணுங்க. நன்றி, வணக்கம். பட்டுக்கோட்டை கீழனூர். ரைட்ண்ணா, சூப்பராக பேச வண்டி. சார் வணக்கம் sir. Ranipet low budget sir பேச பாருங்க. இந்த நான் ராஜா ரோஜா போட்டது மாதிரி இந்த ரோஜா பக்கம் தூக்கி வந்த ராஜா இவர் தான், எங்கள் அண்ணன் தான். சூப்பராக வந்து அருமையான வண்டி. உண்மையிலே நல்லா லக்கு, செம்ம லக்கு. இந்த ரேட்டில் எங்கேயோ எங்கேயோ கேட்டாங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் எடுத்து கொடுத்தேன் பாருங்க. நல்லா இருக்கணும். ரேட்டு மூணே கால் ரூபா, இன்னைக்கு மூணே கால் ரூபா மூணாயிரம் விற்கிற வண்டி. அண்ணா எத்தனை ரெண்டு ரூபாய்க்கு ஆகிறமான ரெண்டு பத்துக்கு ஆகுமான்னு கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்தேன். நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். F C insurance name transfer compulsory name transfer பண்ணி கொடுத்துட்றேன். உண்மையாக சொல்கிற மாதிரி அண்ணன் எங்கேருந்து வந்து எடுத்து சொல்ல பாருங்க. சொல்லுண்ணா.
திருவண்ணாமலை மாவட்டம் சடையனூர் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். ஒரு ரெண்டு வருஷமாக அண்ணன் யூடியூப்பை பார்த்துன்னு இருந்தோம். இப்போ தான் எங்களுக்கு மன திருப்தியாக லோ பட்ஜெட் சரவண அண்ணன்கிட்ட வாங்கிக்கிறோம். நம்பி வாங்க, பக்காவாக வாங்கலாம். மெக்கானிக் கிக்கானிக் யாரும் வர வேணாம். அண்ணனை நம்பி முருகனை நம்புகிற மாரி சரவண அண்ணனை நம்பலாம்.
நம்மளா
கண்டிப்பாக வந்து நாங்கள் பயன்படுற மாரி நீங்களும் வந்து பயன்படலாம், நல்லா வாங்கி போகலாம்.
அண்ணா எங்கண்ணா போயிருந்தீங்க நீங்கள் காலையில்?
காலையில் முருகன் கோயில் திருத்தணிக்கு போயிட்டு வந்தோம்.
சரிண்ணா,
பார்த்துட்டு நேராக சரவண அண்ணன் போய் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். அது மாதிரி தான் ஓகே ஆயிடுச்சு எங்களுக்கு.
ஓகே ஆச்சு. ஆனால் வண்டி வாங்குற ஐடியாவே இல்லாத வண்டி.
வண்டி பார்த்துட்டு போகலான்னு வந்தோம், பக்காவாக ஆயிடுச்சு. ரெண்டு வருஷமாக பார்த்துருந்தோம் சரவண அண்ணனை.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
ரொம்ப நன்றி.
அண்ணா இப்போ இம்மாத்தாலும் ஓட்டி காத்தணும் எப்படி ஆகுது வண்டியை?
சூப்பராக சூப்பராக இருக்குது, தண்ணி மாரி ஓடுது,
தண்ணி வேறு வருது.
திருப்தியாக இருக்குது எங்களுக்கு. ரொம்ப சந்தோஷம். இன்னும் எல்லாரையும் வர வைக்கிறோம் எங்கள் சார்பாக.
ரைட், ஓகேங்க, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இது ஹைலைட்டே பார்த்தோன்னா அண்ணன் தம்பி வாங்கணும்னா அந்த மாதிரி வாங்கணும். அவர் தம்பி ஒரு அண்ணன். எனக்கே போகிற மாதிரி இருக்குது உண்மையிலே. சூப்பராக நல்லா இது. இதே மாதிரி ஒற்றுமையாக வாங்கணும், நல்லா ஒற்றுமையாக வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். நல்லா இருக்கணும், மேன் மேல் வளரணும். இவருக்கு ஒரு ஹிஸ்ட்ரியாக இருக்குது, நான் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.